இன்றைய வேதவாக்கு இன்றைய வேதவாக்கு அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். கிறிஸ்துவ மதத்தின் ஆவி எதையும் ஆக்கிரமித்து திரட்டக்கூடியதாக இருக்கிறது. மெய்யான விசுவாசிக்கு இந்த சுவிசேஷம் ஒரு கொள்கையை, ஒரு கட்டுப்பாட்டை வைத்து மிக உன்னதமான உணர்வுடைய உன்னதமான உணர்வுடைய ஊக்குவிக்கிறது. இந்த சுவிசேஷம் அதிக உத்வேகம் தந்து ஒரு மெய்யான தீபமாகி மற்ற யாவரையும் பிரகாசிக்கச் செய்கிறது. இது அணையாத விளக்காக எரிந்து கொண்டே இருக்க வேண்டியது. அந்த உணர்வு குன்றிவிட்டால் அணைந்து ஒன்றுமில்லாமல் போய்விடும். எனவே ஊழியத்தை குறித்து சொல்லுகிறேன் என்ற இடத்தில் நீங்கள் முத்திரையாக பெற்ற ஆவியை அணைத்து போடாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கேட்கக்கூடிய காதுள்ள எவனும் கேட்டு தன் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சி அடைய நற்செய்தி நமக்கு கிருபையாக இப்பொழுதே அளிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பணி கர்த்தருடைய ராஜரீக ஆசாரிய கூட்டத்தை, அவருடைய சிறு மந்தையை, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய ஆபரணங்களை வேட்டைக்காரன் இரையை தேடுவது போல நாம் தேட வேண்டும். இவர்கள் சத்தியத்தில் பிரகாசமடைந்தவர்களாய், சத்திய தெளிவுள்ளவர்கள் தெளிவுள்ளவர்களாய் ராஜ்யத்தில் தங்கள் மீட்போடு கூட உடன் சுதந்திரமாய் இருப்பதற்கு தாங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆமென்.